natrinai padal. நெய்தல் நெஞ்சத் துறைவன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வேட்கை தாங்ககில்லாளாய்த் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது; சிறைப்புறத்தான் என்பது மலிந்தூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. ஒலி அவிந்து அடங்கி யாமம் கலி கெழு பாக்கம் துயில் மடிந்தன்றே. தொன்று உரை கடவுள் சேர்ந்த பராரை மன்றப் பெண்ணை வாங்கு மடற் குடம்பை துணை புணர் அன்றில் உயவு குரல் கேட்டொறும் துஞ்சாக் கண்ணள் துயர் அடற் சாலை நவ்வையின் வருந்தும் நண்ணுதல் என்பது உண்டுகொல் வாழி தோழி தென் கடல் வன் கை பரதவர் இட்ட செங்கோல் கொடுமுடி அவ் வலை பரிய போக்கி கடுமுரண் எரி சுறா வழங்கும் நெடுநீர்ச் சேர்ப்பன் தன் நெஞ்சத்தானே. தோழி நெடுங்காலம் வாழ்வாயாக! ஊர் ஓசையவிந்து அடங்கி இரவு நடுயாமம் மாகலும் கட்குடியின் செருக்கு அடங்கிப் பாக்கமும் துயிலா நின்றதே. இப்பொழுது நம் காதலனை நினைந்து நாம் வருந்துதல் போல, தவுந்த கடலின் கண்ணே வலிய கையுடைய பரதவ மாக்கள் மீன் பிடித்தற்கு நெடுக இட்ட சிவந்த நிறத்தையும் வலித்துக் கட்டிய முடியையும் உடைய அழகிய வலை பீறுபடக் கிழித்துச் சென்று அச்சத்தைச் செய்யும் வலிமையுடைய தன் மருப்பினாற் கொல்ல வல்ல சுறாமீன் இயங்கா நிற்கும் நீண்ட நீர்த்துறையுடைய தலைவனது உள்ளத்திலும், பண்டு தொட்டு உறைகின்ற கடவுள் தங்கப்பெற்ற பருத்த அடியையுடைய ஊர்ப் பொதுவிலுள்ள பனையின் வளைந்த மடலிடத்துச் செய்த குடம்பையின் கண்ணிருந்து தன் பெடையைப் புணர்கின்ற மகன்றிலின் வருத்தந்தரும் குரலைக் கேட்குந்தோறும், நல்ல நுதலினையுடைய நம் காதலி கண் உறங்காது காமநோய் வருத்துதலானே, உடம்பு மெலிந்து நம்மீது வருத்தமடையா நிற்பள் என்பதும் உண்டாகுமோ ஆராய்ந்து கூறாய். natrinai padal தலைவன் பிரிவால் வருந்தும் தலைவியின் நிலையைத் தோழிக்கு உணர்த்துகிறது. இரவு நேரத்தில் ஊரே அமைதியாக உறங்குகிறது. பரதவர்கள் மீன் பிடிக்க விரித்த வலையைச் சுறா மீன் கிழிப்பது போல, தலைவியின் மனம் தலைவனின் நினைவுகளால் பிளவுபடுகிறது. ஊர் மன்றத்தில் உள்ள பனை மரத்தில் அன்றில் பறவையின் ஒலி அவளுக்கு துயரத்தை அதிகப்படுத்துகிறது. தலைவன் அவளை நினைத்து வருந்துவானா என தோழி மூலம் தன் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறாள்.